ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது வரக்கூடிய மார்கழி மாதத்தினுடைய இறுதிக்குள்ள இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக வந்து மீனராசி அன்பர்கள் வந்து சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றின தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது பொதுவாக சூரியன் அப்படின்றவர் நவ கிரகங்களுடைய தலைவனாக இருக்கக்கூடியவர். இவர் பார்த்திங்கன்னா 9 கிரகங்களுக்கு தலைவனாக இருந்தாலுமே கூட இவருடைய பெயர்ச்சியை வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தற்போது தனுசு ராசியில் சூரியன் பயணிக்கக்கூடிய மாதம் தான் மார்கழி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். எல்லா மாதங்களை விடவும் தமிழ் மாதங்களில் மார்கழி அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானது தாங்க. ஏன்னா இந்த நாளில் தான் நம்மளுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களும் வந்து நிறைவேறும். ஸோ கடவுளை மட்டுமே வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதத்தில் எந்த ஒரு மங்களகரமான விஷயங்களுமே வந்து நடத்துறது கிடையாது. ஸோ அதாவது நம்ம இறைவனுக்காக நம்மளை அர்ப்பணிக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் தான் வந்து பார்க்கப்படுது. மேலும் சொல்லப்போனால் சாஸ்திரங்களின்படி பார்த்திங்கன்னா இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தட்சிணாயன காலம் இந்த மார்கழியோட தான் வந்து முடிவடையும். மேலும் மார்கழி மாதம் அப்படிங்கிறது புண்ணியம் நிறைந்த மாதம்னு சொல்லுவாங்க. தேவர்களுக்கு உரிய இந்த மாதத்தில் நாமளும் வழிபாடுகள் செய்வதால் நல்ல மாற்றம் கிடைக்கும். அதனால தான் நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா அதிகாலையில் எழுந்து வாசல் பெருக்கி கோலமிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. குறிப்பாக இந்த மார்கழி மாதத்தில் மட்டுமாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இதனால் நம்மளுடைய உடலும் உள்ளமும் வந்து தூய்மை அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய சாஸ்திரங்களின்படி பார்க்கையில் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படி செய்யும் பொழுது நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். பிரபஞ்சத்தோடு நம்ம தொடர்பு கொள்ளக்கூடிய நேரமாக அதிகாலை 4 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் வந்து காணப்படுது. ஸோ இந்த டைமில் யார் ஒருவர் எழுந்து வழிபாடுகள் செய்து வேண்டுதல்கள் எல்லாம் வைக்கிறாங்களோ அவங்களுடைய அனைத்து விதமான கோரிக்கைகளும் மிக விரைவில் வந்து நடைபெறும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய நாட்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஸோ செய்து அதற்குரிய பலன்களும் வந்து அடைஞ்சிட்ருக்காங்க. அந்த வகையில் உங்களில் யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் செய்திருக்கீங்க, அந்த அனுபவத்தை பற்றி நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். கூடவே பிரம்ம முகூர்த்த பூஜை யாரெல்லாம் செய்யக்கூடிய பழக்கம் இருக்கோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இந்த மார்கழி மாதம் ஏற்பட இருக்குது, அதன் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசி என்பவர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம தெளிவாக தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் மங்களகரமான மாதமாக பார்க்கப்படக்கூடியதுங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே இறைவனுக்கு உரிய ஒரு அற்புதமான மாதம்தான். ஸோ இந்த மாதத்தில் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்துமே விரைவில் வந்து நடைபெறும். அந்த வகையில் மீனராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய கிரகம்னா அது குரு பகவான் தான். ஸோ இவர் உங்களுக்கு இந்த மாதத்தில் எந்த இடத்துல இருக்கார் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வக்ரம் பெற்று வந்து இருக்க போகிறாரு. மேலும் ஏழரை சனியில் விரய சனியினுடைய ஆதிக்கமானது நடைபெற்றுட்டு இருக்குங்க. ஸோ நீங்கள் விரயங்களை எல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும். அதாவது எந்த ஒரு புதிய முயற்சி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலுமே அதில் தடை தாமதம் எல்லாமே வந்து உருவாகும். ஸோ வந்து கொஞ்சம் நாளைக்கு வந்து கவனமாக இருக்கணும். அடுத்ததாக உங்களுடைய காரியங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ லேட் ஆகுது அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. நிச்சயமாக கடைசி நேரத்துலையாவது கைகூடி வந்துடும். அதனால் பொறுமையாக இருக்கணும். என்னதான் உங்களுக்கு எல்லாமே சரியாக இருந்தாலுமே கூட மனசில் ஏதாவது ஒரு குறை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். புதிய முயற்சிகள் எது செஞ்சீங்க அப்படின்னாலுமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். இதுக்காக நீங்கள் மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் செய்ய வேண்டியிருக்கும். மேலும் அதிகார பதவியில் இருக்கக்கூடியவங்க அருகில் இருக்கக்கூடியவங்களை எல்லாம் பகச்சிக்காதீங்க, கவனமாக இருங்க. மேலும் இந்த மார்கழி மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வந்து பார்க்குறாரு. ஸோ சுக்கிரன் அப்படின்றவர் ஒரு சுபகிரகம் நமக்கு தெரியும். ஸோ இந்த சுக்கிரன் கும்பத்திற்கு போன பிறகுமே கூட செவ்வாயினுடைய பார்வை தான் வந்து கிடைக்குது. ஸோ செவ்வாயினுடைய பார்வையின் மீது பதியக்கூடிய நேரத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா 2 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய். இவர் 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் கூட. ஸோ சுக்கிரன் இவருடைய பார்வை பலனால் விலையுயர்ந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடிய யோக அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ சுக்கிரன் செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு அற்புதமான ஒரு அமைப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. மேலும் கடன் சுமையும் பார்த்தீங்கன்னா குறையறதுக்கு புதிய புதிய முயற்சிகள் எதுவும் இருக்குன்னா அதெல்லாம் நீங்கள் எடுப்பீங்க. நெருக்கடியான ஒரு நிலை இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து விலக ஆரம்பிச்சிடுங்க. நீண்ட தூர பயணங்களால் நிறைய பலன்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாமே வந்து ஏற்படும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் துணிவு, தன்னம்பிக்கை எல்லாமே வந்து அதிகரிக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் வந்து இருக்குது. ஸோ தொழில் ரீதியாக கூட நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு வெற்றிகளை எல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான்ங்க. இவர் உங்கள் ராசிக்கு அதிபதி மட்டும் கிடையாது, உங்கள் ராசியிலுடைய தொழிற்ஸ்தானத்திற்கும் அவர் தான் வந்து அதிபதி. ஸோ இப்படிப்பட்ட குரு பகவான் வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது நல்லதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக மீனராசி என்பர்களே, உங்களுடைய ஆரோக்கியத்தில் நிறைய தொல்லைகளை வந்து நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அடுத்தவங்களுடைய விஷயத்துலலாம் முடிந்த அளவுக்கு வந்து தலையிடாதீங்க. ஏன்னா இதனால் உங்களுக்கு வீண் விவாதங்கள், பிரச்சனைகள், மன வருத்தம் இது எல்லாமே வந்து ஏற்படலாம். ஸோ தொழிலை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கள் கூட விலகுவதாக சொல்லி உங்களை வந்து பயன்படுத்துவாங்க. இதெல்லாத்தையும் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் கடந்து வர வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, உத்தியோகத்திலையும் கூட சக பணியாளர்களால் உங்களுக்கு நிறைய தொல்லைகள் எல்லாம் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட தயவு செஞ்சு வந்து கொடுக்காதீங்க.
ஏன்னா இதனால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தான் வந்து ஏற்படும். மேலும் பார்த்தீங்கன்னா மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பரிகார தலங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்ற ஆசை வந்து இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து அந்த அளவுக்கு வந்து நடைபெறாது. ஏன்னா நிறைய தடை தாமதங்கள் எல்லாம் ஏற்படும். மேலும் இந்த மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிரன் வந்து போக போகிறாரு. அதுக்கப்புறமா உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமாதிபதி 12ல் வந்து மறையக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான யோக அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதாவது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் எல்லாம் அந்த டைமில் வந்து நடக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் தலைமை பொறுப்புகள் எல்லாம் தேடி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொன் பொருள் சேர்க்கையானது ஏற்படுங்க. நிறைய பயணங்களானது உங்களுக்கு இருக்கும். அந்த பயணங்களால் நல்ல ஒரு பலன்களும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு சில மீனராசி அன்பர்களுக்கு பாக பிரிவினைகள் எல்லாமே சுமூகமாக வந்து முடிவடைங்க. எந்த பிரச்சனைகளுமே வந்து ஏற்படாது. ஸோ உங்களுடைய பயம் அப்படிங்கிறது தேவையில்லாதன்னு தான் சொல்லணும். அதை தொடர்ந்து மார்கழி 17ஆம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு புதன் வந்து போக போகிறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் புதன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது அப்படிங்கிறது நல்ல ஒரு நேரம் தான். ஏன்னா புதிய புதிய ஒப்பந்தங்கள் இதனால் உங்களுக்கு வந்து சேருங்க. புகழ் மிக்கவங்களுடைய ஒத்துழைப்பு வந்து கிடைக்கும். இதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சி அடைவீங்க. கூடவே உங்களுக்கு வேலைகளும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கிடைக்கும். மாமன், மைத்துனன் ஆகிய வழிகளில் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே வந்து நீங்கி போகுது. மேலும் வாழ்க்கை துணைக்கும் கூட நல்ல ஒரு வேலையானது கிடைக்கும். இதன் மூலமாக உதிரி வருமானமும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் நிறைய சலுகைகள் வந்து கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. இந்த டைமில் உங்களுடைய கை பார்த்தீங்கன்னா ஓங்கியே வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக தான் அமைஞ்சிருக்கு. வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எல்லாம் கைக்கு வந்து சேரப்போகுது. ஸோ இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு மாற்றங்களை தான் மீனராசி அன்பர்கள் வந்து சந்திக்க இருக்கீங்க. இது இல்லாமல் இந்த நாட்களில் உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் நிறைய சலுகைகள் வந்து கிடைக்க போகுதுங்க. குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஸோ இதன் மூலமாக வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய திறமைகளானது வெளிப்படுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தயவு செஞ்சு வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் போது நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இல்லைனா அதை தேடி தேடி நம்ம அலைஞ்சாலுமே நமக்கு அது கிடைக்காம கூட போயிடலாம். ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதத்தில் படிப்பில் அக்கறை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு உடல் நலத்தில் கவனம் கண்டிப்பாக தேவைப்படுது. ஸோ உடல் சார்ந்த விஷயங்களில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கெல்லாம் உடனடியான தீர்வுகள் வந்து பார்க்குறது ரொம்பவே நல்லது.
இந்த காலகட்டங்களில் வருமானமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். ஸோ பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையுமே மீனராசி என்பவர்கள் வந்து சந்திக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துப்பது நல்லது. மீனராசி நேயர்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் எல்லாம் இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எந்த இடத்துக்கு எப்போ மாற போகிறாங்க, அதன் மூலமாக என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பற்றி என்ன தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே நம்மளுடைய சேனலில் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்கள் வழியில் யாருக்கெல்லாம் மீனராசியானது காணப்படுது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.